உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருவே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, அரை அடி உயர விநாயகரை மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தரிசிக்கலாம். இவர் சுயம்புவாக தோன்றியதால் தான் தோன்றி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தொடர் நிலையில் அவரை வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் இன்பங்களும் அவர்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும் என்றால் எந்த ஒரு வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் வைகாசி இருபது தேதி. இன்றைய விசேஷம் பழனி முருகன் விழா தொடக்கம், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார், மதுரை கூடல் அழகர், திருமோகூர் காளமேக பெருமாள் பவனி, கருணாநிதி பிறந்த நாள், அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று மணி வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி அஷ்டமி நள்ளிரவு இரண்டு ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு ஐம்பத்தி ரெண்டு வரை. சித்த அமிர்த யோகம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் திரு ஓணம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு செவ்வாய் தோஷம் திருமணத்தை தடை செய்யுமா? ஆண் பெண் இருபாலரும் மனம் முடித்து வைக்கும் முன் ஜாதகத்தை ஆராயும் பொழுது செவ்வாய் தோஷம் உள்ளதா, அதிகமாக ஆண் பெண்களுக்கு திருமணம் தடைபடுகிறது, தாமதப்படுகிறது என்றால் இதனால் பெற்றோர்களும் கவலை கொள்கிறார். லக்னத்திற்கு இரண்டு நான்கு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களிலே செவ்வாய் பகவான் இருந்தால் அதனை ஒரு சிலர் செவ்வாய் தோஷம் என்று உடனே முடிவு செய்து விடுகிறார்கள். இது ஒரு தவறான ஜோதிட ஆய்வாகும். ஒரு சிலர் அரைகுறையாய் தெரிந்து கொண்டு செவ்வாய் தோஷம் ஜாதகம் என்று திருமணத்தை நிறுத்தி விடுகின்றார்கள். சாதாரண பொது விதியை மட்டும் கருத்தில் கொண்டு ஜாதகங்களை பார்க்கக்கூடாது. ஆனால் தேவ கேரளம் முதலிய சாஸ்திரங்களில் கிரந்தங்களில் செவ்வாய் தோஷம் பரிகாரமாய் பல காரணங்கள் கூறப்பட்டு இருக்கிறது. அந்த பரிகார கிரகத்தோடு ஜாதகம் இல்லாவிட்டால் தான் அதனை செவ்வாய் தோஷ ஜாதகம் என்று ஒதுக்க வேண்டும். எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தில் இந்த விவரப்படி செவ்வாய் அமர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்பதை நீங்களே அறியலாம். பதினாறு வகையில் செவ்வாய் தோஷத்தை நாம் காண வேண்டும். அதன் பின்பே செவ்வாய் தோஷம் உண்டா இல்லையா என்ற முடிவுக்கு வர வேண்டும். பொதுவாக செவ்வாய் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் லக்கணத்திற்கு அது செவ்வாய் தோஷமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த விதி அப்படி சொல்லவில்லை. அதற்கு எதிர்மாறாக ஆழமாக சிந்தித்து இந்த விதி விதியை நமக்கு அளித்து இருக்கிறார்கள். முதலிலே கடக லக்னம் சிம்ம லக்னம் ஆகிய இரண்டு லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எங்கு இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. இரண்டாவது விதி, செவ்வாய் அமர்ந்துள்ள இரண்டாம் வீடு mithunam kanni வீடுகளாய் இருந்தால் மட்டும் செவ்வாய் தோஷம் இல்லை. மூன்று, செவ்வாய் அமர்ந்துள்ள நான்காம் இடம் mesham viruchagam ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் ஆகிய ஏழாம் இடம் kadagam மகர ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்கும் எட்டாவது வீடு dhanusu மீன ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை.
ஆறாவது விதி, செவ்வாய் இருக்கும் இடம் பன்னிரெண்டாமாக மாறி அது rishabam thulam ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. ஏழாம் விதி, simmam அல்லது கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. எட்டாவது விதி, செவ்வாய் குருவுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. ஒன்பதாவது விதி, செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை. பத்தாவது விதி, செவ்வாய் புதனோடு சேர்ந்தால் தோஷம் இல்லை, புதன் பார்த்தாலும் தோஷம் இல்லை. பதினோராவது விதி, செவ்வாய் சூரியனோடு சேர்ந்தால் சூரியனை பார்த்தாலும் தோஷம் இல்லை. பன்னிரெண்டாவது விதி, செவ்வாய் இருக்கும் ராசியின் அதிபதி கிரகம் லக்னத்திற்கு ஒன்று ஒன்று நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து ஆகிய இடங்கள் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. லக்னத்திற்கு எட்டுக்கு பன்னிரெண்டில் செவ்வாய் உள்ள ராசி mesham, simmam, viruchagam, makaram ஆகிய ராசியாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. செவ்வாய் தனது உச்ச வீடான makaram, சொந்த வீடான mesham, விருச்சகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை. பதினைந்தாவது விதி, சனி ராகு கேது இவர்கள் கூடியாவது இந்த கிரகங்களால் பார்க்கப்பட்டாவது செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. பதினாறாவது விதி, செவ்வாய் தன் நண்பர்களின் வீடான பதினாறாவது விதி செவ்வாய் தன் நண்பர் வீடான சூரியன், சந்திரன், குரு இவர்கள் வீட்டில், அதாவது simmam, kadagam, dhanusu, meenam ஆகிய ராசிகளில் செவ்வாய் எங்கு இருந்தாலும் தோஷம் இல்லை. மேற்கண்ட பதினாறு வகையிலே செவ்வாய் தோஷம் ஆராயும் போது செவ்வாய் தோஷம் என்பது அதிகம் பேருக்கு வராது. எனவே பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை மேற்கண்டவாறு நீங்களே ஆய்வு செய்து செவ்வாய் தோஷம் உள்ளதா என்பதை அறியலாம். அதற்கு தகுந்த வரனும் தேடலாம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். அதற்கு சரியான தெளிவான வகையிலே தரப்பட்ட இந்த பதினாறு விதிகளை கடைபிடித்து நீங்கள் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் உண்டா இல்லையா என்பதை அறிந்து செவ்வாய் தோஷத்தை முடிவு செய்ய வேண்டும். அப்படி மீறி செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் என்னவென்றால், ஆண் பெண் இருவருக்கும் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன் சன்னதியிலே திருமணம் செய்ய வேண்டும். அல்லது திருமணம் ஆனவுடன் தம்பதியர் குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு திருச்செந்தூர் அல்லது திருத்தணி சென்று முருக பெருமானை தரிசித்து வணங்கி வர வேண்டும். செவ்வாய் தோஷம் விலகும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அங்கே இருக்கின்ற அமைப்பின்படி எந்தெந்த தொழில் அமையும் என்பதையும் நாம் கவனித்து கொண்டே இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான ஒரு குறிப்பு என்னவென்றால், கடைகள் கட்டி வாடகைக்கு விடுகின்ற அமைப்பு யாராருக்கெல்லாம் வரும். பத்தாம் அதிபரும் நான்காம் அதிபரும் கூடி இரண்டில் நிற்க கடை வீடு கட்டி வாடகை விடலாம்.
பத்தாம் அதிபரும் நான்காம் அதிபரும் பரிவர்த்தனை செய்து செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க கடை வீடு வாடகை விடலாம். பத் நான்காம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றிருக்க கடை வீடு கட்டி சம்பாதிப்பீர்கள். கடை கட்டி வாடகை விடலாம். பத்தாம் அதிபர் ஆட்சி உச்சம், நான்காம் அதிபர் ஆட்சி உச்சம், நட்பு வீடு செவ்வாய் பலம் பெற வேண்டும். அவர்கள் கடைகளை கட்டி வாடகை விடலாம். யாராருக்கெல்லாம் டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகள் இதை போன்ற தொழிலை அமைக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுடைய அந்த கிரக நினைவுகள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். சுக்கிரன் பலம் பெற வேண்டும். சுக்கிரன் ஏதோ ஒரு வகையிலே பத்தாம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். சுக்கிரன் நீச்சம் பகை மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நிற்க வாகன தொழில் செய்யக்கூடாது. சுக்கிரன் பத்தாம் அதிபரோடு கூடி அந்த வீட்டிலே அதிபராய் இருக்க வேண்டும். நான்காம் அதிபர் பலம் பெற வேண்டும். பத்தாம் அதிபரோடு பலம் பெற வேண்டும். நான்காம் அதிபரும் பத்தாம் அதிபரும் கூடி இரண்டில் நிற்கலாம். நான்காம் அதிபர் பதினெட்டாம் அதிபர் பரிவர்த்தனை பெறலாம். பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை பெறலாம். சனி பகவான் பலம் பெற வேண்டும். யாராருக்கெல்லாம் ஏர் டிராவல்ஸ் என்பதெல்லாம் அமையும். பத்தாம் இடமோ பத்தாம் அதிபரோ mithunam thulam கும்பத்தில் நின்றார் அவர்களுக்கு ஏர் டிராவல்ஸ் வைத்து நடத்த முடியும். நாளை தினத்திலே புகைப்பட நிலையம், நகைக்கடை, ஜவுளிக்கடை இது எல்லாம் யாராருக்கெல்லாம் அமையும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு பகவான் மிதுன ராசியிலே அஸ்தமனம் ஆவதால் எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அது சாதகமான பலனை கொடுக்கும் என்பதை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். குரு பகவான் மிதுன ராசியிலே அஸ்தமனம் ஆவதால் ஜாக்பாட் அடிக்க போகின்ற மூன்று ராசிக்காரர்கள் இவங்க தான். ஜோதிட சாஸ்திரத்திலே கிரக பெயர்ச்சிகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நிகழ்கின்றன. தேவர்களின் குருவான வியாழன் ஒரு முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த கிரகங்களில் ஒன்றாகும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வியாழன் அதனுடைய ராசியை மாற்றுகிறது. தற்போது வியாழன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இதே நிலையில் நீடிக்கும். வியாழன் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உதயம் மற்றும் வக்ர பெயர்ச்சிகள் போன்ற அதனுடைய நிலைகளை மாற்றுகிறது. மேலும் இது பல்வேறு ராசிகளிலே குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த குறிப்பை எடுத்துக்கொண்டு நாம் பார்க்கும் பொழுது இதனால் இந்த குருவானவர் எப்பொழுது அஸ்தமனம் அடைகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். குரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உதயம் மற்றும் வக்ர பெயர்ச்சி போன்ற அதன் நிலைகளை மாற்றுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஜூன் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன ராசியில் மாலை நான்கு பன்னிரெண்டு மணிக்கு அஸ்தமனம் அடைகிறார். இந்த நிலையிலே ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கேயே தங்கியிருப்பார். இதனால் சுமார் இருபத்தேழு நாட்கள் சில ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. குருவின் அஸ்தமனம் மேஷ ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசியின் மூன்றாவது வீட்டிலே ஏற்படுவதால் அவர்கள் வெவ்வேறு முதலீடுகளில் இருந்து லாபத்தை ஈட்டலாம். இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு அதிக நன்மையை அளிக்கும். அவர்கள் வாழ்க்கையிலே உள்ள எதிர்மறை உணர்வுகளை படிப்படியாக குறைத்து அவர்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை திருப்பும். உங்கள் உறவும் மிகவும் சிறப்பாக மாறும். அவர்களுடைய வாழ்க்கையிலே நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். வாழ்வின் பல்வேறு துறைகளிலே மகத்தான வெற்றியை பெறலாம். மேலும் அதிர்ஷ்ட வெவ்வேறு விஷயங்களில் அவர்களுக்கு சாதகமாய் இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் வெற்றியை கொடுக்கும். அடுத்தது makaram. குருவின் அஸ்தமனம் காரணமாக மகர ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சிறப்பான நன்மைகளை பெறுவார். குரு மகர ராசியின் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்வதால் இந்த காலம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இதன் காரணமாக நிதி நிலை சீராக இருக்கும் மற்றும் புதிய வருமானத்தின் ஆதாரங்கள் திறக்கப்படலாம். இந்த காலகட்டத்திலே மகர ராசிக்காரர்கள் வாங்கிய கடனிலிருந்து நிவாரணம் பெறலாம். அவர்கள் அரசாங்கத்தின் மூலம் நிறைய நன்மைகளை பெறலாம் மற்றும் நீண்ட காலமாய் அரசாங்க வேலையில் இருந்து வந்த தடைகளை நிவாரணம் பெறலாம். குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். மேலும் அவர்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் சில காலமாய் சந்தித்து வந்த பல்வேறு வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு நிவாரணத்தை பெறலாம். அடுத்தது kumbam. இதுவே மூன்றாவது ராசியாய் திகழ்கிறது. கும்ப ராசிக்காரர்கள் குருவின் அஸ்தமனம் சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்திலே கும்ப ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் பல நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சில திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் அவை உடனடியாக தீர்க்கப்படலாம். பங்கு சந்தையிலே பணத்தை புத்திசாலித்தனமாய் முதலீடு செய்தால் பெரிய லாபங்களை அடையலாம். இந்த காலகட்டத்திலே திடீர் செலவுகள் ஏற்படலாம், ஆனால் சேமிப்பின் மூலம் அதை எளிதாக சமாளிக்கலாம். குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை கேட்கலாம். சரியான திட்டமிடல் மூலம் பல்வேறு வகையான பிரச்சனைகளில் இருந்து சிரமமின்றி வெளியே வரலாம். அவர்களின் ஆரோக்கியம் பாதுகாப்பாக இருக்கும். மேலும் அவர்கள் பல்வேறு நட நடவடிக்கையிலே ஆர்வத்துடன் பங்கேற்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையில் எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன், ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவோடு உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். உங்களின் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களோடு மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு கொண்டிருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறையான சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும்.
வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவங்க உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலை. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோடு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றனர். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினருடன் சென்று நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சென்று நிறைவேற்றி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கியும் மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானது பூர்த்தியாகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகை எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மகர ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவையான தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்த விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் நண்பர்களாவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை, இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.